ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதர்வாவின் கார் கேட்டை தாண்டி செல்லும் போது அதை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த அமுதவர்ஷினியின் மனதில் ஏதோ ஒரு மாற்றம். நேற்று இரவே அவனது அணைப்பில் அவனால் மனதில் ஏற்பட்டிருந்த காயம் பாதி ஆறியிருந்தது. அதர்வா மனதில் இருக்கும் போதும் அந்த இடத்தை இந்த அதர்வா மெதுவாக ஆக்கிரமிப்பது போல் அவள் உணர்ந்தாள். தன் மனம் இவனை மன்னித்து விட்டதா என்ன? முதல் காதல் அது பாதி பேருக்கு தான் கைகூடுகிறது. காதல் தோல்வியை சந்தித்தவர்கள் அவர்களை மறக்க முடியாமல் தவிப்பதும் உண்டு. அதற்காக மணந்து கொண்ட கணவனின் காதலை நிராகரிப்பதா? அது முறையா? அமுதா தனக்கு தானே கேட்டுக்கொண்டாள். என்னடி ஆச்சு உனக்கு? அவன் உன்கிட்ட கொடூரமா நடந்துகிட்டதையெல்லாம் மறந்துட்டியா? அவனை மன்னிச்சிட்டியா? அவள் மனம் கேட்டது. அவளுக்கு தெரியவில்லை. தன் மனதில் ஏதோ ஒரு மாற்றம் என்பது அவளுக்கு புரிகிறது. இவ்வளவு விரைவாக அவள் மனம் மாறும் என்று அவள் கூட எதிர்பார்க்கவில்லை. இந்த நிலை தொடர்ந்தால் கண்டிப்பாக அதர்வா தன் மனதை மாற்றி விடுவான் என்று அவளுக்கு தோன்றியது. சிந்தனையோடு வந்து படுக்கையில் அமர்ந்தாள் அமுதா. அலுவலகத்தை அடைந்த அதர்வா வேலையில் மூழ்கி இருக்கும் போதும் அவன் மனம் முழுவதும் அமுதவர்ஷினி தான் நிறைந்திருந்தாள். அவன் யார் என்று அவளிடம் கூற அவன் மனம் துடிக்கவே செய்கிறது. அவன் கூறும் அந்த நொடி அவளது கோபம் காணாமல் போய்விடும். அது அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அடுத்த நொடி அவள் மனதில் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தன் ஹரிணியும் இறந்து விடுவாளே. ஹரிணி இறந்த பிறகும் அவன் மனதில் வாழ்கிறாள் என்பது உண்மைதான். ஆனால் அவள் மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவள் நினைவுகளை மட்டும் சுமந்து வாழ்கிறான். அப்படியென்றால் அவளது நினைவுகள் மட்டும்தான் அவன் மனதில் வாழ்கிறது. ஆனால் ஹரிணி இப்போதும் உயிரோடு இருப்பது வர்ஷினியின் மனதில் மட்டுமே. அவளை கொன்றுவிட அவனுக்கு மனமில்லை. ஆனாலும் அமுதா துறவரம் தான் இறுதி முடிவு என்று உறுதியாக கூறிவிட்டால் அந்த நொடி கண்டிப்பாக தான் யார் என்று வெளிப்படுத்த வேண்டும் என்றும் மனதில் முடிவு செய்திருந்தான் அதர்வா. மாலை அதர்வா அலுவலகம் முடிந்து வரும்போது அமுதா வீட்டில் இல்லை. அப்பா மட்டும் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கிறார். அம்மாவையும் காணவில்லை. அப்பா, அம்மா வர்ஷினி ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்க என்று கேட்டான். செய்தித்தாளிலிருந்து தலையை உயர்த்தி அவனை பார்த்தவர், கோயிலுக்கு போயிருக்காங்கப்பா. அமுதா உனக்கு போன் பண்ணி சொல்லலையா? இல்லப்பா, இன்னைக்கு கோயில்ல பஜனை இருக்காம்பா. வரும்போது 8 மணி இல்ல 9 மணி ஆயிடும்னு அம்மா சொல்லிட்டு தான் போனாங்க. அமுதா போன் பண்ணி உனக்கு சொல்லி இருப்பான்ல நினைச்சேன். அம்மா முதல்ல தனியா தான் கிளம்புனாங்க. ஆனா அமுதா தான் நானும் வரேன்னு சொல்லி கூட போனா.
அமைதியாக அறைக்கு வந்தவன் கோபமாக சிறிது நேரம் அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்தான். என்ன நினைத்தானோ தெரியவில்லை. டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றான். ஒரு 15 நிமிடத்தில் அவன் உடை மாற்றி வெளியே வரும்போது அப்பா அப்போதும் செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கிறார். அப்பா, பஜனை முடியும் போது நீங்க போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுங்க. நான் வர்ஷினியை கூட்டிட்டு என்னுடைய ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வரேன். சரிப்பா, அம்மாவை எனக்கு கூப்பிட சொல்லு, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகேப்பா என்றவன் கிளம்பி விட்டான். கோயிலுக்கு வந்தவன் பஜனை நடக்கும் கோயில் மண்டபத்திற்கு வந்தான். அவன் விழிகள் அமுதவர்ஷினியை தேடியது. அதோ அந்த தூணில் விழிமூடி சாய்ந்திருக்கும் அவன் அம்மாவின் அருகில் விழிமூடி அமர்ந்திருக்கிறாள் வர்ஷினி. அவள் அருகில் சிறிது இடம் இருக்கிறது. வந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். விழிமூடி அமர்ந்திருக்கும் அவன் அம்மாவும் அவளும் அவனை கவனிக்கவில்லை. அழகான சிகப்பு நிற காட்டன் சேலை அவளுக்கு எடுப்பாக தான் இருக்கிறது. காதில் அணிந்திருக்கும் அவளது ஜிமிக்கி அவள் தலை அசைக்கும் போது விரித்து போட்டிருக்கும் அவளது கார் கூந்தலோடு கதை பேசி செல்கிறது. கை வளையல்கள் லேசாக சத்தமிட கை கொட்டி அவளது அழகான செவ்விதழ்கள் பாடுகின்றன. நீண்ட சங்கு போன்ற கழுத்தை அவன் கட்டிய தாலி மட்டும் கட்டி தழுவி கிடக்கிறது. ஏனோ அந்த தாலியின் மீது அவனுக்கு ஒரு பொறாமை. லேசாக வீசும் காற்றில் பறந்த அவளது முடி இழைகள் அவன் முகத்தை மெல்ல வருடி செல்ல கலையும் கேசத்தை நீளமான தன் விரல்களால் சரி செய்தவள் தன்னை யாரோ பார்ப்பது போல் தோன்ற விழிகளை சட்டென்று திறந்து தலையை திருப்பி பார்த்தாள். அதர்வா அவளையே பார்த்தபடி அவள் அருகில் அமர்ந்திருக்கிறான். அவன் காந்த பார்வை அவளை ஏதோ செய்ய எங்கே அவனிடம் வீழ்ந்து விடுவோமோ என்று பயந்தவள் விழிகளை சட்டென்று இழுத்து கொண்டாள். நேற்றிலிருந்தே அவள் மனதில் ஒரு தடுமாற்றம். இல்லை, அவன்தான் தடுமாற வைக்கிறான். அம்மா, அதர்வா அழைக்க விழிகளை திறந்து அவனை பார்த்த அம்மா அதர்வா என்று முணுமுணுத்தார். அம்மா, என்னுடைய ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, நான் வர்ஷினியை கூட்டிட்டு போறேன். பஜனை முடியும் போது நீங்க அப்பாவுக்கு கால் பண்ணுங்க, அப்பா வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு. சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க அம்மா கூற அமுதாவை பார்த்தபடியே அவன் எழ அவளும் அமைதியாக எழுந்து கொண்டாள். அவன் காரை நோக்கி நடக்க அவனோடு நடந்தாள். காரின் அருகில் வந்தவன் காரின் முன்கதவை திறக்க அவள் ஏறி அமர்ந்தாள். அவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர கார் மெல்ல புறப்பட்டது. அவன் ஏதும் கேட்பான் என்று நினைத்தாள். ஆனால் அவன் எதுவும் கேட்கவில்லை. பார்ட்டி நடைபெறும் அந்த வீட்டை அடைந்தாகிவிட்டது. காரை பார்க் செய்தவன் காரிலிருந்து இறங்கியவளின் அருகில் வந்து நின்று அவள் கரத்தில் தன் கரத்தை கோர்த்தான். அங்கு கூடியிருந்த தன் நண்பர்களுக்கு அவளை அறிமுகப்படுத்தும் போது, டேய், இது உனக்கே நியாயமா? உன்னுடைய சொந்த ஊருக்கு போய் நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்ட அது தப்பில்ல. ஆனா எங்களுக்கு கல்யாண விருந்து வைக்கணும்னு உனக்கு தோணல பாரு, அதுதான் தப்பு. நண்பர்களில் ஒருவன் கேட்க, வச்சிட்டா போச்சு என்று கூறி அவன் நழுவ பார்க்க, அப்படி சொல்லி தப்பிச்சிட முடியாதுப்பா, நாளைக்கே பார்ட்டியை அரேஞ்ச் பண்ற. நீ யாரையும் போய் கூப்பிட வேண்டாம், போன் பண்ணியும் கூப்பிட வேண்டாம், நாங்க எல்லாருமே இங்கேயே இருக்கோம், எல்லாரையும் இங்கேயே கூப்பிடு.
என்று விடாமல் அவனை பிடித்து கொண்டான் அந்த நண்பன். ஓகே, நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ஹோட்டல் கரிஷ்மால பார்ட்டி என்று அவன் கூற, டேய், இவ்வளவு அழகான பொண்ணை கட்டிக்கிட்ட நீ டபுள் பார்ட்டி கொடுத்திருக்கணும். சரி விடு, ஒரு பார்ட்டியாவது வைக்கிறேன்னு சொன்னல்ல, அதுவே பெரிய விஷயம் என்று கூறிய அந்த நண்பன், உங்க பேர் என்ன தங்கச்சி? ஹிந்தியில் கேட்டான். அமுதவர்ஷினி என்று அவள் கூற, ஹிந்தி தெரியுமா என்று வியப்போடு கேட்டான். ஆம் என்று தலையசைத்தாள். நாங்க எல்லாரும் இவன் கூட ஆபீஸ்ல வேலை பாக்குறோமா, ஆனா என்ன வாடா போடான்னு தான் கூப்பிட்டுப்போம், நீ இதையெல்லாம் கண்டுக்காத அந்த நண்பன் கூற ஒரு புன்னகையை மட்டும் அவள் உதிர்த்தாள். அமுதாவின் கரத்தை பிடித்தபடியே அதர்வா நிற்க, என்ன அதர்வா, மனைவி கையை விட மனம் இல்லை போல இருக்கு என்று கேட்ட அந்த நடுத்தர வயது பெண்மணி அமுதவர்ஷினியின் கரத்தை பிடித்தார். எங்க கூட அனுப்புங்க, பார்ட்டி முடியும் போது பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துடுறோம் என்று கூறி தன்னோடு அழைத்து சென்றார். பெண்கள் கூட்டத்தோடு நின்று கொண்டிருந்த வர்ஷினி சில பெண்கள் ஆண்களுக்கு சமமாக தண்ணி அடிப்பதை கண்டு முகம் சுளித்தாள். மெதுவாக அங்கிருந்து நழுவியவள் அந்த பெரிய ஆளுயர கண்ணாடி முன் வந்ததும் தன் முழு உருவத்தை கண்டு அப்படியே நின்றாள். அழகி என்று இதற்கிடையில் 50 பேருக்கு மேல் கூறியாகிவிட்டது. நான் என்ன அவ்வளவு அழகா? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவள் அதர்வா கூட அவளை கோயிலில் இமைக்காமல் பார்த்தது நினைவு வர முதன் முறை அவள் அழகை அவன் ரசித்ததற்காகவே ரசித்து பார்த்தாள். அருகில் யாரும் இல்லை என்ற தைரியத்தில் நெற்றியில் வீழ்ந்து கிடக்கும் முடி இழைகளை சரி செய்தபடியே தன் மொத்த அழகையும் அவள் ரசிக்கும் போது சற்று தள்ளி நிற்கும் அதர்வா ஆசையாய் அவளை பார்த்து கொண்டிருப்பதை அவள் விழிகள் கண்டன. அவனை அவள் பார்த்து விட்டாள் என்பது அவனுக்கு தெரியாது அல்லவா? அவனையும் சேர்த்தே ரசிக்க ஆரம்பித்தாள். அவன் அருகில் வருவதை கண்டதும் மெல்ல அவள் அங்கிருந்து நகர அவள் அருகில் வந்து விட்டவன், சாப்பிட்டுட்டு கிளம்பலாமா வர்ஷினி என்று கேட்டான். எதுவும் அறியாதவள் போல் தலையை திருப்பி அவனை பார்த்தவள் ம் என்றாள். அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்றவன், இந்த கண்ணாடியை பார்த்துதான் நீ அழகின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுதான் எல்லாரும் சொல்றாங்களே, அப்புறம் என்ன கண்ணாடியை அப்படி முறைச்சு பார்த்துட்டு நிக்கிற? ஏனோ அவள் முகத்தில் வெட்கம் வந்து முட்டி கொண்டது. சிரமப்பட்டு அதை மறைத்துக் கொண்டாள். சரி வா. அவள் கரத்தை பிடித்து அழைத்து வந்தவன் தன் நண்பர்களோடு சேர்ந்து உணவை முடித்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். திரும்பி வீட்டிற்கு வரும்போதும் அவன் ஒரு வார்த்தை கூட அவளிடம் பேசவில்லை. நான் தான் 5 மணிக்கு ரெடியா இருக்க சொன்னேன்ல, ஏன் கோயிலுக்கு போன? அவன் அப்படி கேட்பான் என்று அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வீட்டை அடைந்த போது இரவு 11:30. அவனிடம் இருந்த சாவியை வைத்து அவன் கதவை திறக்க இருவரும் உள்ளே வந்தனர். இப்படி அடிக்கடி லேட்டா வருவார் போல ஒரு சாவிய கையிலேயே வச்சிருக்காரே மனதில் நினைத்து கொண்டாள். அறைக்குள் வந்ததும் அவளை இழுத்து அணைத்தவன் அவள் சங்கு போன்ற கழுத்தில் நச்சென்று இதழ் பதித்தான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் திகைத்து நிற்க அடுத்த முத்தம் அவள் செவ்விதழில் பதிந்தது. என்ன நடக்கிறது? அவள் சுதாரிக்கும் முன் அவள் மாறாப்பை பிடித்து அவன் ஒரு இழு இழுக்க பின் செய்த இடம் ரவிக்கையோடு கிழிந்து அவன் கையில் வந்துவிட்டது. அடுத்த முத்தம் அவள் மார்பு குழியில் பதிந்தது. ஒரு முறை அவனிடம் தன்னை இழந்ததாலோ, இல்லை கணவன் என்ற எண்ணத்தாலோ, இல்லை அவனை மன்னித்து அவள் மனம் ஏற்றுக்கொண்டதாலோ அவனுக்கே அவனுக்காய் தன்னை விட்டு கொடுத்த தருணம் அவனது முத்தங்கள் ஒவ்வொன்றும் தேனாக தித்தித்தது. அவளை தன் இளமை பசிக்கு விருந்தாக்கியவன் அவள் ஆடையாகி போர்வைக்குள் சுருண்டு அவளோடு படுத்து கிடக்க அவள் கரம் முதன்முறை அவன் தலையை மெல்ல வருடியது. விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தவன், என்னை மன்னிச்சிட்டியா என்று கேட்டான். ஆம் என்று அவள் தலையசைந்தது. யாரோ மனசுல இருக்காங்கன்னு சொன்ன, உங்க மனசுல கூட தான் உங்க காதலி இருக்கா? யார் சொன்னா? அவனுக்கு அதிர்ச்சி. அத்தை சொன்னாங்க. என்னன்னு சொன்னாங்க? நீங்க ஒரு பொண்ணை காதலிச்சீங்களாம், உங்க கல்யாணத்தன்னைக்கு அந்த பொண்ணு ஒரு விபத்துல இறந்துட்டான்னு சொன்னாங்க. ஓ, அப்படியா? பெயர் எதுவும் அம்மா கூறவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. பெயரை கூறியிருந்தால் இந்நேரம் அவளுக்கு உண்மை தெரிந்திருக்குமே. அவளை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவன், 8வது நாள் உன்னையும் கூட்டிட்டு பொற்களஞ்சியம் போறதா சொல்லியிருக்கேன், என்ன முடிவெடுக்க போற? அவள் பதில் கூறவில்லை. ஆவலாய் அவள் விழிகளை பார்த்தவன், உன்கிட்ட தான் கேட்டேன், என்ன முடிவெடுக்க போற? இந்த கேள்வி இங்க அவசியமா? இந்த கேள்வி இங்க ரொம்ப ரொம்ப அவசியமா? இதுக்கு நீ பதில சொல்லியே ஆகணும். தன்னை சீண்டி பார்க்கத்தான் அவன் இப்படி கேட்கிறான் என்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. நான் என்ன முடிவெடுப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா? அதை நான் சொல்லிதான் ஆகணுமா? சொன்னா நல்லா இருக்கும் குறும்பாக அவன் கூற, துறவி ஆயிடலான்னு முடிவே பண்ணிட்டேன். அப்படியா? ஆமா, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, நீ அப்படியே ஊர் முன்னாடி சொல்லு, ஊரே கூடி இருக்குன்னு கூட பார்க்காம உன்னை அப்படியே கட்டி பிடிச்சு உதட்டிலேயே நச்சுன்னு கிஸ் பண்ணிடுவேன். அவள் முகம் சட்டென்று குங்குமமாக சிவந்து போனது. அதை ரசித்தபடியே சிரித்தவன் ஆசையாய் ஆவேசமாய் அவள் மேனியில் முத்தமழை பொழிந்து தன் இளமை பசிக்கு மீண்டும் அவளை விருந்தாக்கினான். அவன் ஆசைக்கு தன்னை விட்டு கொடுத்து அவன் முத்தங்களை ரசித்தபடியே மெல்ல விழிகளை மூடினாள். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.